ஆஹா, சாரி சாரி, இவ்வளோ நேரம் ஊமை படம் தான் ஓட்டிட்டு இருந்தேனா? சாரி அப்பா. ச்சே, சாரி சாரி, நான் எதுலேருந்து விட்டேன்னு தெரியலையே. Subscribe done. Okay, thank you so much. உங்கள் ஹஸ்பண்டு காமிங்க, அது வேலைக்கு போயிருக்கு, ஒம்பது மணிக்கு மேலே வரும், அப்போ பார்த்துக்கலாம். ஹாய் வாங்க, மாலை வணக்கம். டீ காப்பி குடிச்சிட்டிங்களா? இன்னும் இல்லை, இனிமேல் தான் குடிக்கணும். ஒரு லைக்கு கூட வரல. பேதியில் போகிறவங்க எவன் லைக்காக போடுறான்? லைக்கே போட மாட்டேங்கிறான். எப்படி இருக்கீங்க ரேகா? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? எல்லாரையும் லைக் போட சொல்லுங்க, இல்லைன்னா யாரும் போட மாட்டாங்க. மூஞ்ச காட்டினா அந்த பேதியில் போனவங்க ஒருத்தவங்க போட மாட்டேங்கிறான். என்ன பண்ணுறது? பேசுகிறது ஒன்றும் கேட்கல. மியூட்லேருந்து எடுத்துட்டேன். மியூட்லேருந்து எடும்மா, எடுத்துட்டு எடுத்துட்டு சாரி. அதை சொல்லிட்டு இருக்கேன், வெறும் மூஞ்சதான் தெரியுது, பேசுறது கேட்கலன்று. ஓகே ஓகே, புரியுது. செல்லதுரை ஹாய், வாங்க வணக்கம். என்னம்மா அது போயிட்டு என்ற ஆடா மாடா என்னமோ போங்க. வீட்டுக்கார கொஞ்சம் ரெஸ்ட் கொடுங்க. ம் ம் அதுக்கா? அது எங்க? ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? நீங்கள் எந்த ஊர்? வேலாயுதம் வாங்க. ஐயோ, பேர் கரெக்டா? வேலாயுதம். ம், ஓகே, கரெக்ட் தான். நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிடல, இந்த மாதிரி தான் சாப்பிட்ணும். ரமேஷ் ஹாய். எந்த ஊர்? கன்னியாகுமரிப்பா.
பதிமூணு பேர் பார்க்குறீங்க. மெம்பர்ஷிப்பை ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அக்கா நான் ஒன்று சொல்லவா? சொல்லுங்க. ஹாய் அருண், ஹாய். சாப்பிட்டியா ராஜேந்திரன்? ஹாய், வாங்க வணக்கம். நானும் சாப்பிடல, நீங்க சாப்பிட்டீங்களா? நீ தேநீர் குடிச்சியா? இன்னும் குடிக்கலையே. மெம்பர்ஷிப் என்ன பண்ணுவீங்க? அது அதில் வந்து பாரு. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க தயவு செஞ்சு. ம் ஓஹோ அப்படியா, சரி வருவோம். நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க அத்தை. அப்படியா, ஓகேப்பா.